அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டுச் சென்ற ஏர் இந்தியா விமானம் AI 172 விமானமே விபத்துக்குள்ளானதாக இந்திய விமான சேவைகள் நிலையம் தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக ஏர் இந்தியா தெரிவித்துள்ள கருத்துகள், அந்த விமானத்தில் பயணம் செய்த 242 பேரும் இறந்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த விமான விபத்து தொடர்பில் தெரிய வருவது என்னவென்றால், அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்டு சென்ற இந்தியன் ஏர் இந்தியா விமானமானது 1:10க்கு புறப்பட திட்டமிட்டு 1:38க்கு புறப்பட்டிருக்கின்றது. புறப்பட்டு 2 நிமிடங்களில், அதாவது 1:40க்கு மேகனி நகர் பகுதியில் உள்ள கோடா கேம்ப் மற்றும் IGP மருத்துவக் கல்லூரி மீது குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விமானத்தில் 230 பயணிகள் மற்றும் 12 பணியாளர்கள் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதில் பயணம் செய்தவர்களில் 169 பேர் இந்தியர்கள் எனவும், 53 பேர் பிரிட்டனை சேர்ந்தவர்கள் எனவும், 7 பேர் போர்த்துகலை சேர்ந்தவர்கள் எனவும், ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் எனவும் ஏர் இந்தியா தெரிவித்திருக்கின்றது. இந்த விமான விபத்தில் குஜராத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் உயிரிழந்துள்ளதாகவும், இந்த விமானத்தில் பயணம் செய்த 242 பேரும் உயிரிழந்துள்ளதாக குஜராத் போலீஸ் அறிவித்திருக்கின்றது.